ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளைச்சங்கத்தின் சார்பாக
03.4.2024 புதன்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் திருநெல்வேலி மந்திரமூர்த்தி உயர்நிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு திரு ஜீவானந்தம் அவர்களின் 57வது பிறந்த நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் மற்றும் ஊறுகாய் ஆகியவை சுமார் 100 நபர்களுக்கு
குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்
திரு ஜீவானந்தம் அவர்களின் 57வது பிறந்த நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள் மலேசியா.
இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.